வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு நம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை. நம்மளை நம்பி இருக்கிறவங்கள, அதாவது நம்மளை நம்பி நம்ம கூட பயணம் பண்ணுறவங்கள ஏமாத்திட்டு இன்னைக்கு வேணால் நாம் முன்னேறி ஒரு வெற்றி அடையலாம். ஆனால் அந்த வெற்றி நீண்ட காலம் நிலைக்கவே நிலைக்காது. நம்பி இருக்கிறவங்கள ஏமாத்திட்டு கிடைக்கிற வெற்றியெல்லாம் நிலைக்குமா முதல்ல? ஆனால் அதே நேரத்தில் நேர்மையாக ஒழுக்கத்தோட கடின உழைப்பையும் முன் வச்சு யாரையும் ஏமாத்தாம என்ன கஷ்டம் வந்தாலும் எதிர்நோக்கி பயணம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த வெற்றி நீண்ட காலம் நிலைச்சிருக்கும். வெற்றி தோல்விங்கிறது சகஜம்தான். ஆனால் கிடைக்கிற அந்த வெற்றி நேர்மையான வெற்றியாக இருக்கணும், நியாயமான வெற்றியாக இருக்கணும். நாம் அந்த வெற்றிக்கு தகுதியானவங்களாக இருக்கணும் இல்லையா? ஆகவே நட்புகளே, ஒழுக்கம், நேர்மை, கடின உழைப்பு, இந்த குணாதிசயங்கள் தான் நம்மளை முறையாக வரையறுத்து சரியான நேரத்தில் சரியான உயரத்துக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடக்கத்துடன் நம் நேர்மையை நம்பி முன்னேறி சென்று பல வெற்றிகளை கண்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.